இன்னைக்கு நாம மிகவும் பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை கோவிலை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் பல சிறப்புகளையும் ஆன்மீக முக்கியத்துவங்களையும் கொண்டது. இது பஞ்சபூத தலங்களுள் ஒன்றாகும். சைவ சமய குரவர்களால் பாடப்பெற்ற தலமாகவும் விளங்குகிறது. இங்கு மூலவர் அண்ணாமலையாராகவும் அம்பிகை உண்ணாமலையாள் ஆகவும் உள்ளனர். மேலும் மாணிக்க வாசகர் திருவெம்பாவை பாடிய தலமாகவும் இது கருதப்படுகிறது. கோவிலின் முக்கிய சிறப்புகள்: பஞ்சபூத தலங்களுள் இது தீ நெருப்பு ஸ்தலமாக விளங்குகிறது. வரலாறு: இது ஆன்மீகத்திலும் வரலாற்றிலும் மிக புகழ்பெற்ற தலம். திருவெம்பாவை பாடல் இக்கோவிலில் மாணிக்க வாசகரால் பாடப்பட்டது. இக்கோவிலில் பல சித்தர்கள் வாழ்ந்து வருவதாக நம்பப்படுகிறது. மலையை சுற்றி கிரிவலம் வருவது மிக முக்கியமான ஒரு வழக்கமாகும். கிரிவலம் செல்லும் பொழுது சித்தர்கள் மற்றும் யோகிகள் வலதுபுறம் வருவதாக ஐதீகம். எனவே பக்தர்கள் இடதுபுறமாக வலம் வர வேண்டும். கிரிவலத்தின் போது பஞ்சாட்சர நாமத்தையே ஓம் நமச்சிவாய, சிவாய நம அல்லது திருமுறைகள், தேவாரம், திருவாசகம் உச்சரிக்கப்படுவது சிறப்பு. மகிழ மரம் இந்த கோவிலில் தல விருட்சமாக இருக்கிறது. சிறப்பு திருவிழாக்கள்: கார்த்திகை தீப திருவிழா உலக பிரசித்தி பெற்ற திருவிழாவாக இங்கு கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.